Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா தஞ்சாவூர் ஸ்பெஷல் தேங்காய் திரட்டி பால். இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து கால் மணி நேரத்திலே செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளே போதும். குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் திரட்டு பால் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. பாசிப்பருப்பு ஒரு நாலு டேபிள் ஸ்பூனு, நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு, முந்திரி ஒரு அஞ்சு, உலர் திராட்சை ஒரு அஞ்சு, தேங்காய் இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க கொஞ்சமாக. இது மாதிரி போட்டு அந்த ஸ்வீட் பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. அந்த ஸ்வீட் சாப்பிடும்போது அந்த தேங்காவும் கடிச்சிட்டு சாப்பிடும்போது. தேங்காய் துருவினது இது வந்து ஒரு தேங்காங்க துருவி இது மாதிரி பின்னாடி இருக்க கருப்புலாம் இல்லாமல் இது மாதிரி ஒயிட்டாக துருவி எடுத்துக்கோங்க. வெல்லம் ஒரு அரை கப்பு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக வறுத்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இந்த அளவுக்கு பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்பவும் கருகிற வேணாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இது ஆறுனதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் சேர்த்தாச்சுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இதை பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தேங்காவை அரைச்சி எடுத்துடலாங்க. தேங்காவை சேர்த்துடலாம். அந்த பாசி பருப்பு வந்து அரைச்சி வச்சுருந்தோம்லங்க பவுடராக, அதையும் இதில் சேர்த்துருவோம். ஏன் இது கூட அரைக்கலைனாக்கா தனியாக அரைச்சாதான் அது வந்து பவுடர் ஆகும். இதில் அரைச்சோனாக்கா அரையாது. அதுக்காக இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம் நல்லா பேஸ்ட்டாக. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி பத்தலைனாக்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இங்கே பாருங்க, பாசிப்பருப்பு வந்து வறுத்து போட்டு அரைக்கும் போது அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க. தேங்காவும் பாசிப்பருப்பும் அரைச்சும் போது. முந்திரி, உலர் திராட்சை, தேங்காய்லாம் வறுக்கிறதுக்காக ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். நெய் நல்லா சூடாகட்டும். நெய் நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ இதில் முந்திரி சேர்த்துடலாம். உலர் திராட்சையும் சேர்த்துடலாம். உலர் திராட்சை வந்து நல்லா உப்பி வரணுங்க. இப்போ இதில் தேங்காய் சேர்த்துடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இது நெய்யில் வறுத்து செய்யும் போது அவ்வளோ ஒரு வாசனை சூப்பராக இருக்குங்க. இந்த அளவுக்கு செவந்தா போதுங்க. இப்போ வந்து வேறு பிளேட்டில் மாற்றிடுவோம்.
இப்போ வெல்லத்தை பாவு காய்ச்சி எடுத்துடலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சிலேயே கூட அரைச்சிருக்கலாங்க, அரைப்படாது வெல்லம். அதுக்காக தான் லைட்டாக பாவு காய்ச்சிட்டோன்னா நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பாகு பதம்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் மட்டும் கரைஞ்சாலே போதும். ஒரு சில வெல்லம் வந்து ஸ்வீட் கம்மியாக இருக்கும், அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இதுக்கு வந்து பாகு பதம்லாம் தேவையில்ல, வெல்லம் கரைஞ்சாலே போதும். இப்போ இதில் தேங்காவும் பாசிப்பருப்பும் சேர்த்துடலாங்க. அந்த பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு கிண்டிக்கோங்க, அடி பிடிக்காமல் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு கெட்டியானதையும் இப்போ இதில் வறுத்து வச்சுருக்கோம்ல தேங்காய், முந்திரி, உலர் திராட்சையெல்லாம் இதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கிண்டி விடுங்க. இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் இருக்குது, அதையும் இதில் சேர்த்துருவோம். இதில் வந்து நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாங்க, நாட்டு சர்க்கரையும் நல்லா தான் இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. அவ்வளோதாங்க, இந்த அளவுக்கு கெட்டி வந்தால் போதும். பாருங்க, நல்லா கொதிக்கிறது தெரியுதுங்களா? அந்த அளவுக்கு வந்தால் போதும். இது வந்து ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகாதுங்க, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தஞ்சாவூர் தேங்காய் திரட்டி பால் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க, தஞ்சாவூர் ஸ்பெஷல் தேங்காய் திரட்டி பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்டில் இருக்கவங்க ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லி கேட்டாங்கனாக்க தேங்காயும் வெல்லமும் இருந்தால் போதுங்க. ஒரு பதினஞ்சே நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இது வந்து ரொம்ப டைம் ஆகாது, ஈஸியான முறையிலையும் செஞ்சிடலாம். பார்த்த உடனே செஞ்சிடலாம். ஒரு டைம் நான் செய்யறதை பார்த்தீங்கன்னாக்க உடனே செஞ்சிடலாம். இன்னும் நம்ம சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் எங்களுக்கும் வீடியோ போட ஒரு மோட்டிவா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.